ஐயா,
சீராக நிறைந்திருக்கும் தெய்வ சபை, இச்சபையின் முன்பதாக அடாப்பட்ட அம்மார்களும் பெற்றாரமல்ல அரும்பெரும் தாய்மார்களும் அலைக்கடலான சூழ்ந்திருக்கார்கள்.
தெய்வீக சபை. ஆஹா, அம்மாமார்களும் தாய்மார்களும் ஒரு முக்கியமான மேட்டர்
கொட்டும் மழையவும் குளிரையும் பொருட்படுத்தாமல் நம் நாடகத்துக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ரசிகர் பெருமக்களுக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக பணிவோடு நமது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மை. ஆமா, நம்மளை காட்டுங்க.
உண்மை. அதனால
மழை என்று பாராமல்
அதாவது இன்றைய தினம் இப்படிப்பட்ட புண்ணிய சபை எதற்காக அரங்கேற்றம் செய்யப்பட்டது?
ஏன் எதற்காக
அருள்மிகு மாரியம்மனுக்காக.
மாரியம்மனுக்காக.
அதாவது பல ஆண்டு காலமா 47 வருடம் என்னமோ தொன்று தொட்டு முன்னோர் காலத்துல இருந்து சின்ன வயசா இருக்கும் போதே இந்த நாடகம் ஆரம்பிச்சது தெரியும். அதுக்கு முன்ன எவ்வளவு காலம் நடத்துறாங்கன்னு தெரியாது.
தெரியாது.
இதற்கு முதல் முதல்ல ஆரம்பிச்சது யாருன்னா நம்ம கவுண்டர் மாமா பச்சமுத்து அவர்களும், இன்னும் கடைக்கார மாமா அவர்களும், மாணிக்கன் அவர்களும், சொட்ட பூசாரி மாமா அவர்களும், ரங்கன் தாத்தா அவர்களும், மற்றும் அதாவது நம்ம நாட்டாம சுவாமிகள மாமா, கடைக்கார சுப்பு அவர்கள், இவர்கள் எல்லாம் அந்த காலத்துல இருந்து நாடகத்துக்கு முன்னோடியாக இருந்து 1 10 100 1000 வசூல் செய்து இந்த நாடகத்தை வருடா வருடம் விடாதபடிக்கு தவறாம நடத்திக்கிட்டு இருக்காங்க.
யாரு? இருந்து தவறாமல்
அதனால அதாவது ஒரு சிலர் முன்னோர்களுக்கு விண்ணுலகம் போய் சேர்ந்துட்டாங்க.
ஆஹா, உண்மைதான்.
நான் இன்னைக்கு அவங்க நாளைக்கு நாம
எல்லாம் அரும்பாடுபட்டவர்கள்.
இதையெல்லாம் அதாவது இதுக்கெல்லாம் ஒரு முன்னோடியா இருந்தவரு இந்த நாடகத்தை வந்து உட்கார்ந்துக்கிட்டு பார்ப்பாரு. கவுண்டர் தாத்தா தண்ணி டேங்க் வாசப்படி மேலேயே உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாரு.
சரி
தனியா யாரும் நம்ம பக்கத்துல வரக்கூடாது.
சரி,
அவ்வளவு பொறுமையா விடிகிற வரைக்கும் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அதுக்கு பிறகு அதாவது கவுண்டர் மாமா பச்சமுத்து மாமா அவர்கள் அவரும் இந்த நாடகத்துக்கு அல்லும் பகலும் அரும்பாடுபட்டு வெத்தலைப்பா கூட கொடுக்க மாட்டாங்க. இந்த தேதியில நடத்திடுவாம்பா அப்படின்பாரு.
நடத்திடலாம்.
அல்லும் பகலும் அரும்பாடுபட்டு இப்படியெல்லாம் நாடகத்துக்கு உறுதுணையா இருந்து நாடகத்தை நடத்துற பெரியவர்கள் ஒரு சிலர் எல்லாம் இப்படிப்பட்ட ஆடம்பரத்தோடு அந்த காலத்துல செஞ்சதில்லை.
இருந்து இல்ல
லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி இந்த நாடகத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கறதுக்கு ஆண்டவன் அவங்களுக்கு கொடுத்து வைக்காத போயிட்டான்.
கொடுத்து வைக்கல.
அதனால நம்ம எல்லாம் மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் போய் சேர்ந்த அதாவது கவுண்டர் தாத்தா அவர்களும் மற்றும் பச்சமுத்து மாமா அவர்களும் மற்றும் கடைக்கார சுப்பு அவர்களும் சாமியன் அவர்களும் மாணிக்கன் அவர்களும் இவர்களெல்லாம் நம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் நம்முடைய நெஞ்சை விட்டு மனசை விட்டு பிரியாம இடம் பிடிச்சவங்க. அதனால அனைவருடைய ஆத்மாக்களும் சாந்தி அடைய எல்லா வல்ல உலக நாயகியாக விளங்கும் அன்னை பராசக்தியை இச்சபை சார்பாக யாமும் பிரார்த்தித்துள்ளோம். இருப்பினும் பல ஆண்டு காலமாக நடந்து வரக்கூடிய நாடகத்துக்காக இந்த வருஷமும் இந்நாடகத்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். இதற்காக இரவு பகலென்று பாராமல் தன்னுடைய தொழிலையும் பொருட்படுத்தாமல் 1, 10, 100, 1000 வசூல் செய்து லட்சக்கணக்கில் செலவு செய்து இந்நாடகத்துக்கு ஏற்பாடு செய்த பெரியோர்களும் இதற்கு வருடாவருடம் நல்ல ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் இந்த அம்மனுடைய அனுகிரகத்தினாலே நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாக பல்லாண்டு பல்லாண்டு காலம் நீடோடி வாழ வேண்டுமாய் எல்லா வல்ல உலகநாயகி பராசக்தியை சபை சார்பாக பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இருப்பினும் இந்நாடகத்திலே நான் யார், என் பெயர் என்ன?
அரே சண்டாளா. ஐயா, சாமி,
நண்பா, இப்பொழுதானும் யார் என்பது தெரிகிறதா என்ன?
இப்போ நீங்க யார் என்று ஒன்றும் புரியவில்லை.
இப்பாதலிலே 10 அவதாரம், ஜெகந்தனிலே 108 அவதாரம்.
பாதியிலே 10 அவதாரம், ஜகத்தடியில 108 அவதாரம்.
அப்படி அவதார புருஷனாக விளங்கக்கூடிய என் பெயரே கண்ணன் அறிந்தாயா என்ன?
இந்த புனலூர் கண்ணை,
இல்லப்பா, புனலூதும் கண்ணை.
புனலூர் கண்ணை, இந்த ஸ்ரீமண நாராயணா
ஆமா, அப்படி இல்லப்பா, ஸ்ரீ மந்த நாராயணா.
அப்படி என்றால் என்ன சாமி?
ஸ்ரீ என்றால் அதாவது பெண் என்று ஒரு பொருள் உண்டு.
ஓ, ஸ்ரீ என்றால் பெண் என்று ஒரு பொருள் உண்டு.
பொருளப்பா, பொருள்.
ஓ, பொருள். நாங்க என்ன சொல்றேன்? ஓ, எவ்வளவு வேணாலும் புரியும்.
மந்தம் என்றால் என்ன?
அப்படி என்றால்
பெண்கள் கர்ப்பமாக இருப்பதற்கு பேரு மந்தம் என்று பெயர்.
ஓ வந்தா சரி.
ஆமா, கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவுக்குள் இருக்கும் உயிரையும் காத்து ரசிக்கக்கூடியதுனால ஸ்ரீ மந்த நாராயணா. ஸ்ரீ என்றால் பெண்ணு,
ஸ்ரீ என்றால் பெண்ணு,
கர்ப்பமாக இருப்பதற்கு மந்தம் என்று பெயர்.
பெயர்
ஸ்ரீ மந்த நாராயணா.
வந்த நாராயணா.
நாராயணா.
பல பெயர்கள் உடைய
என்னுடைய பெயரே கண்ணனாக இருந்தாலும் இறைதா இறைதா துவாபுரி கலியுகம் என்று சொல்லக்கூடிய யுகங்களிலே யாரோ எடுத்த அவதாரங்களோ 10 அவதாரங்கள்.
இருந்தாலும் யுகங்களில் சுவாமி 10 அவதாரம்,
ஆண்டவா, திரேதாயுகத்தில் எடுத்த அவதாரமோ 6 அவதாரங்கள்.
6 அவதாரம்.
ஆமா, திரேதாயுகத்தில் ராவணாதிகளை சம்சாரம் செய்வதற்காக எடுத்த அவதாரம் ஒரே ஒரு அவதாரம் ராம அவதாரம்.
சரி, 6 அவதாரம்.
ஆமா, இந்த துவாபரயுகத்துல பலராம அவதாரம் 8வது அவதாரம்.
ஓ, பலராம அவதாரம் 8வது அவதாரம்.
இது 9. இது
எத்தனை 9?
நானா?
அதுதானே இது 9 நீங்க எப்ப
இது 9வது அவதாரம்மா.
ஓ, இதுவோ 9வது அவதாரம்.
ஆமா, காலமிருக்கும் கலியுகத்துல எங்க போறது கல்கி அவதாரம் 10வது அவதாரம்.
சரி சரிங்க.
இருந்தாலும் இந்த துவாபரயுகத்துல எனக்கு தாயந்திரியர் யாரு?
இருந்தாலும் யாரு?
அல்லடா மாதவா,
ஐயா,
இந்த துவாபர யுகத்திலே யான் கிருஷ்ண அவதாரம் எடுத்திருந்தாலும்
எடுத்து இருந்தா
தந்தை வசுதேவன், தாய் தேவகி ரோகிணி.
சரி. ஆஹா, ஐயா, நீங்களே ஒரு கடவுள். ஒரு கடவுள் ஆயினும் எங்களை போல் ஒரு மானிட வயிற்றில் ஏன் மகனாக பிறக்க வேண்டும்?
மானிடரோடு மானிடராக இந்த ஜென்மத்தில பிறந்து இப்படி மானிடரோடு மானிடராக உலாவி வர காரணம் என்ன தெரியுமா?
பிறந்து ஏன் இப்படி நடமாடி? நீங்க நடமாடும் காரணம் என்ன?
என்ன காரணம் தெரியுமா?
என்னய்யா?
இந்த துவாபரயுகத்துல பூமியினுடைய சுமையை குறைக்கணும். பூமி தேவிக்கு அன்று கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும்.
சரி
இதற்காக எடுத்த அவதாரமே இந்த கிருஷ்ண அவதாரம்.
சாமி, கடவுளா இருந்தும் மானிடரா பிறந்து பூமி பாரத்தை குறைக்கிறேன்னு சொல்றீங்க, நான் ஏத்துக்கிறேன்.
சரி,
கையில இந்த புல்லாங்குழலை வச்சுக்கிட்டு பூமி பாரத்தை உங்களால எப்படி குறைக்க முடியும்?
நான் ஒருவன் மட்டும் பிறந்தால் இந்த பூமியினுடைய சுமையை எப்படி குறைக்க முடியும்?
முடியுமா?
முடியாது.
பின்ன எப்படி முடியும்?
அதற்காக என்ன செய்தோம் தெரியுமா?
என்ன?
தூர்வாசருடைய மந்திர உபதேசத்தினால, தேவருடைய உத்தாபலத்தினால் பாண்டவர்களை இவர்களை பிறக்க செய்தோம்.
சரி,
அதோடு மட்டுமல்ல, கௌரவர்கள் துரியோதனாதி 100 பேர்கள்.
100 பேரையும்
இந்த 100 வைத்து எதிர்காலத்தில் பெரிய ஒரு யுத்தம் நடத்தி பூமி பாரத்தை குறைப்பதாக திட்டமிட்டோம்.
சரி,
அதன்படி இருதரத்து பிள்ளைகளும் ஒரு தாய் பிள்ளை போல பால பருவத்துல பாகுபாடு இல்லாம ஒற்றுமையா தான் இருந்தாங்க.
பாகுபாடு இல்லாமல் குழந்தை பருவத்தில்
ஆமா, அதன் பிறகு என்ன செய்தோம்?
என்ன
பாண்டவர் பக்கம் கண்ணனும் கௌரவர் பக்கம் சகுனியும் போய் சேர்ந்தோம்.
இருவர்களும்
இருதரத்து பிள்ளைகளுக்கும் சிறுக சிறுக பகையை வளர்த்தோம்.
பகையை ஏற்பாடு செய்து
பகை பகடையில போய் முடிந்தது.
முடிந்தது.
அதோடு மட்டுமல்ல, இப்போ பாரத போரும் முடியும் தருவாயில் இருக்கிறது. ஆமா,
சரி,
17 தினங்கள் பாரத யுத்தம் முடிந்தது. நாளை உதயாதி காலமானா 18வது நாள் யுத்தம்.
யுத்தம்.
ஆமா மாதவா, இந்த நேரத்துல நாம எங்க போகிறோம்?
இப்ப எங்கேயுமே போக முடியாது சாமி, மழை வந்துக்கிட்டு
நமக்கு என்ன சம்பந்தம்?
ஊருக்கு போய் சேர முடியாது. அட்டை விட்டு போனோம்னா நனைஞ்சு போயிடலாம்.
இல்லப்பா, நம்ம யார் அழைக்கிறார்கள்?
யாரு?
யாரை சந்திக்க வேண்டும் தெரியுமா?
யாரையா?
மாதவா, அர்ஜுனனே மாயவன்.
மாதவா, நாளை 18வது நாள் யுத்தம் நடைபெற போகிறது. கௌரவர் பக்கம் அதாவது சேனாதிபதி மட்டும் தாங்கி யுத்தம் செய்யக்கூடியவர்கள் ஒரு சிலர் தான் இருக்காங்க.
ஒரு சிலர்கள் மட்டும்.
ஆமா,
யாராரு?
அதாவது மத்திய தேசாதிபதி சல்லிய பூபதி ஒருத்தர், ஜகுனி ஒருத்தர், துரியோதனை.
சல்லியன், ஜகினி,
அதாவது அஸ்வத்தாம ஒருத்தன் தான் அவன் பாரத போர்ல இருந்து ஒதுங்கி நிற்கிறான்.
ஒதுங்கி.
ஆமா, இப்படி ஒரு சிலர் மட்டும் இருந்தாலும் கௌரவர் பக்கம் யார் இன்னைக்கு யுத்தத்துக்கு வர்றாங்க, எப்படி பாரத யுத்தத்தை ஜெயம் பெறுவது அப்படி என்ற ஆலோசனை பெறுவதற்காக பாண்டவர்களோ என்னைக்கோ தியானம் செய்கிறார்கள்.
சரி, இருந்தாலும் யாரு? உண்மைதான் சுவாமி.
அதனால புறப்பட போகலாம் பாண்டவரை சந்திக்க.
அதனால போலாமா? போய் பார்க்கத்தான் சாமி வேணும். ஒரு எதிரி சாமி.
உனக்கும் எதிரியா?
எங்களை காப்பாற்றுறது என்ன காப்பாற்ற கூடாதா?
அதாவது நல்ல மனுஷனுக்கும் ஒரு எதிரியா?
நல்லவனா இருந்தாலும் எதிரி இருக்கிறான் சாமி.
நல்லவனா இருந்தாதான் எதிரியே அதிகமா உண்டாகுவாங்க.
உண்மை சாமி.
ஆமா,
போன வருஷம் ஒரு வீட்டை கட்டினங்க.
சரி,
கையில காசு இல்லாத முன்பகுதி கொஞ்சம் பூசாத விட்டுட்டேன்.
என்ன செய்யறது?
இப்படி மழை பிடிச்சிருந்தா 4 நாளைக்கு வீட்டு இல்லை, கடை கட்ட முடியல, ஊட்டியும் பூச முடியல.
இல்ல, முடியல முடியல.
ஞாயிற்றுக்கிழமை நாள் கண்டா எங்க ஊருக்கு ஒரு கந்துக்காரன் வராங்க.
சரி, ஆ ஆ
கந்துக்காரன் அவன் மடியில படுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ கோமாளி,
ஏ கோமாளி, ஏண்டா முன்னாடி பூசாத இருக்கிற,
ஏன்டா வீட்டுல பாதியில வேலையை நிறுத்திவிட்ட, ஏன்டா வேலையை முடிக்கல?
ஏண்டா பாதியிலே நிறுத்தி அப்படின்னு கேட்கிறான் சாமி. நான் யாருக்கிட்டையும் ஒரு ரூபா கடன் வாங்க மாட்டேன்.
தெரியுமே தெரியுமே,
வாழன் சாமி. இப்பேற்பட்டவனுங்க 50,000 கந்தை கொடுத்துட்டான்.
உன்னையும் நம்பி.
என்னையும் நம்பி சாமி. அதனால என்னால கந்து கட்ட முடியாது. வீட்டுக்கு போனா வீட்டுல படுக்கிறது இல்லைங்க. நீங்க போய் எங்க படுப்பீங்க?
நான் வீட்டில் தான் இருப்பேன்.
நான் சோழங்காட்டில் படுப்பேன் சாமி. கந்துக்காரனுக்கு பயந்துக்கிட்டு தான்.
அட கந்துக்காரன் சொல்ல.
ஆமா சாமி. அதனால சாமி வந்து வாங்கின கோமாளி மகராச, நான் நல்லா இருக்கணும் சாமி, நல்லா இருக்கணும்.
சரி,
எனக்கு கந்து கொடுத்தா மாதிரி கந்துக்காரன் அவன் செத்து போயிட்டு சாமி.
ஆமா ஆமா ஆமா, கந்துக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் முன் யோசனை கம்மி.
சாவணும்.
ஏன் தெரியுமா?
யா.
அவனே கையில காசு இல்லாத தான் கந்து வாங்குறான். கையில காசு இருந்தா கந்து வாங்குவானா?
இல்லாதவன்கிட்ட கொடுத்துட்டு அவங்க கேட்டா எங்கிருந்து கேட்டு கொடுக்கறது?
எங்கிருந்து கொடுப்பான்? கொஞ்சம் யோசனை பண்றான் அவங்களுக்கு.
அதனால அவன் சாவணும் சாமி.
சரி.
அவன் எப்படி சாவணும்? பாம்பு கடிச்சு சாவணும், தூக்கு போட்டு சாவக்கூடாது. அதாவது 6 மணிக்கு எங்க ஊருக்கு பால் வண்டி வந்துச்சாங்க.
சரி,
அந்த பால் லாரியே சிக்கி சாவணும்.
அவன் சாவறவன் அவன் தூக்கு போட்டா என்ன, மருந்து குடிச்சா என்ன, எப்படி செத்தா உனக்கு என்ன, செத்தா செத்தான்ல.
வேற மாதிரியா சத்தா அவனுக்கு பால் ஊத்துறதுக்கு 3 நாள் அவன் மூஞ்ச பார்க்கணும். அதனால பால் வண்டியில சிக்கி சத்தானா அன்னைக்கே அவனுக்கு இந்த மாதிரி பால்
லாரிக்காரனே ஊத்திட்டு போயிட்டானா?
சாமி அவன் தான் சாவட்டும். இந்த குடலுக்காரன் யாரு இருக்கிற?
யாரு?
எங்க அக்கா பரிசன் சாமி, அவன் பொண்டாட்டி
அக்கா கொஞ்சம் பொண்டாட்டி பிள்ளை
இல்ல, பொண்டாட்டி பிள்ளைலாம் நல்லா இருக்குது சாமி. வீட்டுக்கு போனா கந்துக்காரன் சொல்ல, வீட்டுக்கு வந்தா குடலுக்காரன் சொல்ல, இவகிட்ட ஒரு 3000 வாங்கி ஒரு வாரம் கந்தை கட்டி பிடிக்கிறான். அதனால இவனும் குடிச்சா ஆகணும்னு சொல்றான். ஆண்டவா, அந்த கந்துக்காரன் சிக்கி சத்தான் பாரு, அது மாதிரி இவன் லாரியில சிக்க கூடாது, இவன் பாம்பு கடிச்சு சாகணும்.
ஆமா.
ஏய், என் ராசி என்ன தெரியுமா?
என்ன ராசி?
மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம்.
என்ன ராசி அண்ணா?
என்னட்ட கடன் வாங்கி காலையில 9 மணிக்குள்ள கொடுக்கலன்னா நீ ரத்தம் கக்கி செத்து போயிருவ, தெரியுமா?
நானே
இல்லைன்னா நாங்க வண்டி போட்டு விழுவோம்.
சாமி. அதனால அவன் போகட்டும், இவனும் நாசமா போகட்டும்.
ஏய், இப்பயே சொல்லிட்டேன், முண்டை லாரி மேலே ஏறிட்டோம்.
அக்காவை பாக்குறது யாரு?
அக்காவை இவனை தனியா கொடுத்தோம், அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம்.
என்ன? சரி, போலாமா?
இருந்தா எடி போடா.
புறப்படுங்க.